விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரக அமைப்புகளால் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை புனர்பூச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம் நான்காவது பாதம் கடகராசி துலா லக்னத்தில் இந்த மாதம் பிறக்கப்பட போகுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக நாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராப்தம் என்னன்னா, தொழில் ஸ்தானாதிபதியாக சூரியன் வருவார், தனஸ்தானாதிபதியாக குரு பகவான் வருவார். வேறு யாருக்குமே இந்த பிராப்தம் கிடையாதுங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிக மிகப்பெரிய ஒரு பிராப்தம் இதுதான். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி தனஸ்தானாதிபதியுடைய பார்வையில் வரக்கூடிய அருமையான நேரங்க. வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் இந்த கோச்சார கிரக அமைப்புகள் பலவிதமான வாய்ப்புகளை விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு தரப்போகுதுங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிற பட்சத்தில் தான் உங்ககிட்ட இருக்கிற திறமையை நீங்கள் வெளிக்காட்ட முடியும், உங்களுடைய தொழிலில் மாற்றங்களை செய்துக்கிட முடியும். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தராது பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் தான் சாதகமான பலன் தரும். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரை அந்த ரெண்டு நாளில் வந்து பெரிய லெவலில் எதுவும் மாற்றம் இருக்காதுங்க. மாதம் பிறந்ததுக்கும் மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் பெரிய வித்தியாசமெல்லாம் இருக்காது. ரெண்டாம் தேதி இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் மாறுறார். ரெண்டாம் தேதி மாறுறார். அப்போ அந்த புதன் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சுபஸ்தானத்துக்கு வரார். லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் விருச்சிக ராசியாதிபதி செவ்வாவுடைய சாரத்தில் நட்சத்திரத்தில், அதாவது அவிட்டம் நட்சத்திரம் மூணாவது பாதம்னு சொல்லுவாங்க. அப்போ அவிட்டம் நட்சத்திரம் மூணாவது பாதத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு லாபஸ்தானாதிபதி. இந்த நேரத்தில் வாங்கின பணம் கட்ட முடியலையேன்ற ஆதங்கம் சில பேருக்கு இருக்கிற மாதிரி, கொடுத்த பணத்தை வாங்க முடியலைங்க, கொடுத்த பொருளை வாங்க முடியலைங்க, அடமான வச்ச பொருளை மீட்க முடியலைங்க, இந்த மாதிரி இந்த மாதிரியான ஆதங்கமும் மன அழுத்தமும் இருக்குதானே செய்யுது. அப்பேற்பட்ட விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் லாபகரமான சூழல் ஏற்படும். அதே மாதிரி விருச்சிக ராசியாதிபதி செவ்வா ஆறாவது பாவகத்துக்கு அதிபதியும் செவ்வா தானுங்க. ஆறாவது பாவகத்துக்கு அதிபதின்றது நம்மளுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லுவாங்க. அப்போ அவருடைய சாரத்தில் லாபஸ்தானத்தில் ஏறி தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் இருக்கிற வேலையிலிருந்து ஏதாவது மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? பிப்ரவரி ரெண்டு தேதிக்கு மேற்கொண்டு நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். இது சுய சு சுய தொழிலுக்கும் பொருந்தும், இல்லை நான் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னாலும் பொருந்தும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இடமாற்றங்களுக்காக முயற்சி செய்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த நேரம் நல்ல அனுகூலம் கொடுக்கும். நான் கன்னியாகுமரியில் பிறந்திருக்கிறேனுங்க, ஆனால் சென்னையில் இருக்கிறேனுங்க, வேலை எனக்கு சென்னையில் இருக்குதுங்க, ஊர் பக்கம் போயிட்டா நிம்மதியாக இருப்பேன்னு நினைக்கிறேனுங்க, ஆனால் செட் ஆகலை, மூணு வருஷமாக நாலு வருஷமாக முயற்சி மட்டும்தான் பண்ணுறேனே தவிர முன்னுக்கு வந்த மாதிரி இல்லை அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிற பட்சத்தில், அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதிக்கு மேற்கொண்டு இடமாற்றங்களை பற்றி நீங்கள் யோசனை பண்ணுறதோ அல்ல அல்லது அதுக்குண்டான வேலைப்பாடுகள் செய்கிறது பட்சத்துலேயோ இடமாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அஞ்சாம் தேதி திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் இடம்பெயர்ச்சி ஆகிறார். அப்போ சுபஸ்தானத்துக்கு வராரு சுக்கிரன். அதாவது ஏழுக்குடைய கிரகம் ஏழுக்குடைய கிரகம் வந்து சுக்கிரன், அதாவது அசுர குருன்னு சொல்லுவாங்க சுக்கிர பகவானை. அதாவது திருமண காரகன், திருமண ஸ்தானாதிபதி விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு நமக்கு சுக்கிரன் தானுங்க. அப்போ சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகன் சொல்ல பா சொல்லக்கூடிய பாவகத்தில், அதாவது சுபஸ்தானத்தில் செவ்வாவுடைய சாரம் தானுங்க. அப்போது அவிட்டம் நட்சத்திரத்தில் வந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவார். குரு பார்வைப்பட்டால் கோடி புண்ணியம் இல்லையா? இந்த நேரத்தில் திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனையும் குரு பார்க்கிறார், லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனையும் குரு பார்க்கிறார். ஏற்கனவே லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டில் தான் குரு இருக்கார். அப்போ குருவுடைய பார்வை லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை பார்ப்பதால் பரிபூர்ணமாக நமக்கு நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதில் மாற்று கருத்து கிடையாது. திருமணம் நடக்கலையன்ற ஆதங்கம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், திருமணமாகி நிம்மதி சந்தோஷம் இல்லையன்ற ஆதங்கம் இருக்கட்டும், இந்த நேரத்தில் சரிப்படுத்திவிடும். சில பேருக்கு கல்யாணம் ஆகலையன்ற க கவலைகள் இருக்கும், சில பேருக்கு ஏன்டா கல்யாணம் பண்ணோன்ற கவலைகள் இருந்துக்கிட்டு இருக்கும். எதுவாக இருந்தாலும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் ஒரு சாதகமான நேரமாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. வேலை வாய்ப்பில் நீங்கள் மாற்றங்கள் தேடிக்கிடணும், இல்லை வேலை வாய்ப்பில் இருக்கிற சிக்கல்களை சரிப்படுத்திக்கிடணும், புதுசாக வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கிக்கிடணும்னு நினச்சிங்கன்னா பிப்ரவரி ரெண்டு தேதிக்கு மேற்கொண்டு முயற்சி பண்ணுங்க. திருமணம் போன்ற விஷயங்களில் மாற்றங்கள் செய்யணும். மாற்றங்கள் அப்படின்னா நிரந்தரமாக பிரிஞ்சிட்டிங்க, மறுமணத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை பிரியிற மனநிலையில் இருக்கிறீங்க, இல்லை குழப்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது, இல்லை திருமணமே நடக்கலை, அதாவது திருமணத்தை குறித்து வரக்கூடிய விஷயங்களுக்கு பிப்ரவரி அஞ்சு தேதிக்கு மேற்கொண்டு ஒரு அற்புதமான நாளுங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. அனுபவித்து சொல்லுங்கள். நான் வந்து வாய்க்கு வர்றதெல்லாம் சொல்லக்கூடிய ஆள் நான் இல்லைங்க. அதுக்கு நேரமும் கிடையாதுங்க. அது உங்களுடைய நேரத்தை வீணாக்கக்கூடிய எண்ணமும் எனக்கு கிடையாதுங்க. இந்த திருமண ஸ்தானாதிபதி சுக்கிரன் தான் ஐன சுகஸ்தானாதிபதி. ஐன சுகஸ்தானாதிபதினா நம்ம ராசிக்கு நம்ம லக்னத்துக்கு பன்னெண்டு கூடிய கிரகம். அப்போ அவரை குரு பார்ப்பதும் பனிரெண்டாவது பாவகத்தை குரு பார்க்கிறார். ஐன சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. ஐன சுகஸ்தானாதிபதி திருமண ஸ்தானாதிபதினு சொல்லி சொல்லக்கூடிய சுக்கிரனை குரு பார்க்கிறார். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பகை நீங்கும், விரோதங்கள் சரியாகும், ஒற்றுமை ஏற்படும். திருமண திருமணம் நடக்கலையேன்ற ஆதங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் செட் ஆகிடும். சரியா? அது போக பன்னெண்டாம் தேதி நான் முதல்லயே சொன்னேனுங்க, இந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்தை சூரியனை தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பார்க்கிறார். அப்போ நமக்கு யோகம் ரெண்டு யோகம் ஏற்படுது. சூரியன் செவ்வா ரெண்டு கிரகங்களும் நமக்கு சுபஸ்தானத்தில் வந்துடும். பன்னிரெண்டாவது பன்னெண்டாம் தேதிக்கு வந்து சூரியன் மாறுறாரு, இருபத்தி மூணாம் தேதி வந்து செவ்வாய் மாறுவார். உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசியாதிபதி நாலாவது பாவகத்துக்கு வரும் பொழுது சூரிய மங்கள யோகம் ஏற்படும். அது இருபத்தி மூணாம் தேதி ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்போ பன்னெண்டாம் தேதி என்ன நிகழ்வு ஏற்படுதுன்னா, இந்த லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் ஒரே பாவகத்தில் குரு பகவானுடைய பார்வையில் தனகாரகனுடைய பார்வையில் இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு இந்த நேரத்தில் கைகூடும். வெளிநாடு போகணுன்ற எண்ணத்தில் இருக்கிறீங்களா? இது உங்களுக்கான நேரம். இல்லை நான் பூர்வீக தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஒன்றும் பெரிய லெவலில் முன்னேற்றம் கிடையாது, ஏதோ ஏன் என் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், என் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்வாதாரத்தை நான் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா அதில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதாவதுங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், இன்றைக்கி சம்பாதிச்சவங்களிருந்து சாதித்தவங்களிருந்து எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருந்துருக்கும்ல. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டவங்க தானே மேலே போய் இருந்திருப்பாங்க, வசந்து பார்க்குற இடத்துல இருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான சந்தர்ப்பம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. பயன்படுத்திக்கிடுங்க. யாரையுமே இந்த பிரபஞ்சம் கையை பிடிச்செல்லாம் கூட்டிகிட்டு போகாதுங்க. யாராவது ஒருத்தர் மூலமாக நம்ம போகிற பாதை இதுதான் அப்படின்ட்டு தெரிவி தெரிவிக்கும், தெரியப்படுத்தும். அந்த மாதிரி இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்க்கணுன்ற ஒரு விதி ஒன்று உங்களுக்கு இருந்திருக்கணும், இல்லையா உங்கள் கண்ணில் படணுன்ற விதி எனக்கு இருந்திருக்கணும். இது ஏன் வந்து ஒரு இந்த பிரபஞ்சம் காட்டிய பாதையாக இருக்கக்கூடாது அப்படி நினச்சிக்கிட்டு இந்த நாளில் அந்த பன்னெண்டாம் தேதிக்கு மேற்கொண்டு தொழில் ரீதியாக ஏற்கனவே ரெண்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு மாற்றங்கள் வந்துடும்னு சொல்லிட்டேன். ஏன்னா லாபஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதை விட இன்னும் சிறப்பாக அந்த பன்னெண்டாம் தேதி தொழில் ஸ்தானாதிபதியே தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அது குரு பகவானுடைய பார்வையிலிருந்து செவ்வாவுடைய சாரத்திலிருந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆக இந்த நேர காலங்கள் ஒரு வலுவான நேர காலங்களாக இருக்கும். இருபத்தி மூணாம் தேதி என்ன நடக்க போகுது அப்படின்னா, இப்போ நமக்கு பன்னெண்டாம் தேதியிலிருந்து புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அந்த யோகம் நமக்கு இருக்குது. லாபஸ்தானாதிபதி புதனும் தொழில்ஸ்தானாதிபதி சூரியனும் ஒரு பாவகத்தில். அப்போ நமக்கு புதனாதித்ய யோகம். இதுக்கு முழுக்க முழுக்க இது ஜீவன் இருக்கும். இதுக்கு இந்த புதனாதித்ய யோகம்னா அதுக்கு ஜீவன் இருக்கும். ஜீவன்னா உசுறு. ஏன்னா இந்த குரு பகவானுடைய பார்வையில் தானே இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது. ஏற்கனவே சுக்கிரன் குரு பார்வையில் இருக்கார், ராகு குரு பார்வையில் இருக்கார். நமக்கு புதனும் சூரியனும் மறுபடியும் வரும் பொழுது குரு பார்வையில் தான். அப்போ புதனாதித்ய யோகம். இருபத்தி மூணாம் தேதி செவ்வாவும் மாறுறார். அதை விருச்சிக ராசியாதிபதி செவ்வா. அப்போ விருச்சிக ராசியாதிபதி செவ்வா மாறும் பொழுது சூரியனும் செவ்வாவும் சேருவதால் சூரிய மங்கள யோகம். அப்போ அந்த சூரிய மங்கள யோகம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகத்தை வேற பார்க்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இந்த மண்மனை சார்ந்த வேலைகள் செய்துக்கிடலாம். இடம் வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை ஒரு கடைக்கண்ணி வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை ஒரு காம்ப்ளெக்ஸ் வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, அது உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரியான செயல்களை இந்த நேரத்தில் செஞ்சுக்கலாம். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான பாதையே தரப்போகுது. அந்த பாதையில் போகிறதும் போகாததும் உங்களுடைய சொந்த சௌரியம். இதுதான் நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இது நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் சதவீதம் இருக்குது. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கோங்க. சந்தர்ப்பம் அப்படின்றது எல்லாருக்கும் வராது. சம்பாதிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்துலையும் தரும். சாதிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் ஒரு சில நேரத்தில் தான் தரும். அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டவங்க தான் இன்றைக்கி சாதிச்சிருக்காங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதமானது ஒரு அருமையான மாதம், அற்புதமான மாதம். மீண்டும் இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் வர்றதுக்கு ஒரு பன்னெண்டு வருஷம் நம்ம வெயிட் பண்ணணும். பன்னெண்டு வருஷத்தில் யார் இருக்கா யார் இல்லைன்னு யாருக்கும் தெரியாது. யார் மூச்சும் யார் கையிலையும் இல்லை. இருக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். சரியா? பயன்படுத்திக்கிடுங்க. அதே மாதிரி இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.